எரேமியா நான்காம் அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்தை வாசிப்போம். இஸ்ரவேலே, நீ திரும்புகிறதற்கு மனதாயிருந்தால் என்னிடத்தில் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ உன் அருவருப்புகளை என் பார்வையினின்று அகற்றிவிட்டால் நீ இனி அலைந்து திரிகிறதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நீங்கள் ரட்சிக்கப்படாதவர்களாக இருக்கலாம், அல்லது பின்மாற்றத்திலே இருக்கலாம், போயிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் இருக்கின்ற உங்கள் நிலைமையிலிருந்து நீங்கள் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் நீங்கள் வர வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார், பிரியப்படுகிறார். அது மாத்திரமல்ல, பின்மாற்றத்தில் இருக்கிற ஒருவரும் நீங்கள் என் என் என்ன நிலைமையிலிருந்து விழுந்தீர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்து யோசித்து பார்த்து அதிலிருந்து மனம் திரும்ப வேண்டியது அவசியமாக இருக்கிறது காணப்படுகிறது. ஏனென்றால் கர்த்தரே மெய்யான தேவனாய் இருக்கிறார். நீங்கள் நீ நீங்கள் செய்த அந்த தவறுகளை பிழைகளை நீங்கள் உணர்ந்து நீங்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும் போது அவர்கள் உங்களை மன்னிக்கிறதற்கு அவர் போதுமானவராய் வல்லவராக இருக்க, மீண்டுமாக உம்மை உங்களை கட்டி எழுப்புவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களுக்குள்ளே உங்கள் வீட்டிலேயோ இல்லை உங்களுடைய காரியங்களிலோ கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம், அருவருப்பான காரியம் அல்லது விக் விக்கிரகங்கள் சம்பந்தப்பட்டது ஏதாவது உங்களிடத்தில் இருந்தால் அதை உங்களை விட்டு அகற்றி போடுங்கள், நீக்கி போடுங்கள். கர்த்தருக்கு சித்தமில்லாத காரியம், பிரியமில்லாத காரியம் ஒன்று உங்களிடத்தில் இல்லாதபடி எடுத்து போடுங்கள். அதுவே கர்த்தருடைய பார்வையில் பிரியமாக இருக்கிறது. அருவருப்பான காரியங்கள் ஒன்றும் இல்லாதபடிக்கு எடுத்து போடுங்கள். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவே மெய்யான வழியும் சத்தியமாய் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே கர்த்தரே மெய்யான தேவனாய் இருக்கிறார். அவரிடத்தில் நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறவராயும் அவர் பரலோகத்திலே உங்களை கொண்டு போய் சேர்க்கிறவராயும் இருக்கிறார். ஆகவே நீங்கள் ஒருவரும் கர்த்தரிடத்தில் மனம் திரும்ப வேண்டியது அவசியமாக இருக்கிறது காணப்படுகிறது. நீங்கள் அப்படிப்பட்ட காரியத்தை விட்டு கர்த்தரிடத்தில் வரும்போது நீங்கள் ஒருவரும் ரட்சிக்கப்படுபவர்களாக இருக்கிறீர்கள் காணப்படுகிறார்கள். ஆமென். நல்ல காட் பிளஸ் you. கர்த்தர் உங்களை ஒரு ஆசீர்வதிப்பார்.